புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
பில்லா பட்டி பார்த்ததையும் பிரேமர் அடித்ததையும் முந்தின வீடியோவில் பார்த்தோம். அதே வீட்டில் வந்து இப்போ வந்து half white, ceiling pure white போட்டுட்டு அந்த கலரை அவங்க கேட்டபடியே கொடுத்துருக்கு. உள்ளார இன்டீரியர் முடிஞ்சிச்சு. ஒரு சில டச்சப்பு இது மட்டும் இருக்குது உள்ளார. அடுத்து எக்ஸ்டீரியர் கூடிய கலர் ஃபுல்லாக வெளியில் அடித்தாச்சு. ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சிட்டு மிஷின் போட்டுட்டு அந்த படி ஏரியானா அதுக்கப்புறம் ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே பிரேமர் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக பிரேமர் அடிச்சுட்டு கழுவுறதை எடுக்கலை. அது வந்து எல்லா வீடியோலையும் கழுவுறத ஓயாமல் காமிச்சிக்கிட்டு இருக்கவும் எடுக்கலை. பிரேமர் அடித்த மாதிரி தான் எடுத்திருக்கு. இந்த படி ஏரியானா மிஷின் போட்டு கழுவியாச்சு. அது ரொம்ப மண் மாதிரி வந்தனால அதே ஃபுல்லாக ஒயிட் சிமெண்ட் வாங்கி அடிச்சிருக்கு. ஃபுல்லாகவே இந்த வீடு ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஃபுல்லாக ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு ஃபுல்லாக பிரேமரும் பில்லா அது பிரேமரையும் அடிச்சுட்டு அப்படியே எக்ஸ்டீரியர் கலர் தொட்டுருக்கு. இந்த அது பார்க்கலாம். ஒயிட் சிமெண்ட் ஃபுல்லாக ஒயிட் சிமெண்ட் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த படி முன்னாடி வந்து மண் மாதிரி எப்படி சிமெண்ட்டு முன்னாக இருந்துச்சு. ஃபுல்லாக அவுட்ரு பூரா பட்டி பார்த்துட்டு கிராக்கு இது இல்லைன்னா பட்டி பார்த்துட்டு இந்த சீட்லேயே அடிக்க சொன்னாங்க, அதையும் அடித்தாச்சு. ஃபுல்லாக பிரேமர் அடிச்சுட்டு கலர் போட்டாச்சு. இது எக்ஸ்டீரியர் கலரு. இந்த பில்லா பொறுத்த வரைக்கும் வந்து 2 லிட்ரு ஃப்ரீ கொடுக்குறாங்க. புதுசாக ஓப்பன் பண்ணுறதுனால 2 லிட்ரு ஃப்ரீ. 20 லிட்டருக்கு 2 லிட்ரு ஃப்ரீ, 10 லிட்டருக்கு ஒரு லிட்ரு ஃப்ரீ. இதுதான் கலரு. நல்லாயிருக்கும். ப்ளூ நல்லாயிருக்கும் எப்போவுமே. எந்த பார்டர் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும் ப்ளூ.
அவங்க வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, வள வளன்னு கலர் வேண்டாம், ரெண்டே கலர் கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அந்த ரெண்டு கலரை வச்சே யூஸ் பண்ணியிருக்கோம். பார்ட்ரு டிசைனுக்கு எல்லாம் ஃபுல்லாகவே அவங்க செலெக்ஷன் தான். எல்லா வீட்லேயுமே அவங்க அவங்க வீட்டில் வீட்டுக்காரங்கிட்ட விட்டுறது, நம்ம எதுவும் செலெக்ஷன் பண்ணுறதில்ல. மற்ற அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஆதரவு எப்பொழுதும் தேவை. நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.